ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் குக்கர்லேயே சாம்பார் வந்து முருங்கைக்காய் சாம்பார் குழையாமல் காய் குழையாமல் எப்படி ஒரே தடவையில் அப்படி குக்கர்லேயே வச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சாம்பாரும் குஷ்பு இட்லியும் எப்படி ஊற்றலாம்னு சொல்லி சாப்பிட்டா பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு டம்ளர் வந்து பருப்பு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு 50 கிராம் பருப்பு நான் வந்து இப்போ இதில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வந்துடுறேங்க. பருப்பு கழுவி எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ இதில் ஒரு 400 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்திட்டு விளக்கெண்ணெய் வந்து ஒரு 5-6 சொட்டு சேர்த்திக்கலாங்க. நம்ம சிறிது விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க பருப்புக்கு. சேர்த்திட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. வெட்டி வச்சுக்கிறேன் ஒரு கத்திரிக்காய் சேர்த்திக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகா அப்படியே முழுசாக சேர்த்திக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 தொளிச்சு வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை 2 அருக்கு போட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் வந்து ஒன்று வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் நம்ம இது கூடவே சேர்த்திக்கலாங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டி வச்சுக்கிறேங்க முருங்கைக்காய், அதையும் சேர்த்திக்கலாங்க. நம்ம இந்த சைஸ் தக்காளி வந்து 2 எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் நம்ம வெட்டி இதுலேயே சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் விசில் போட்டு நம்ம மூடி வச்சு, நீங்கள் பருப்பு நிறையா போட்டிங்கன்னா, நான் கொஞ்சமாக 50 கிராம் தான் போட்டுருக்குறேங்க, அதனால் 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் நிறைய போட்டிங்கன்னா ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி காயெல்லாம் முங்கி இருக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா தண்ணி போதுங்க. இப்போ இந்த விசில் விட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. நம்மளுக்கு சாம்பார் வந்து வெந்துட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. இட்லி மாவாட்டுற முறை வந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு பதிவு போட்டுக்கிறேங்க. அது இதோட லிங்க் கொடுக்குறேங்க, நீங்கள் வேணால் தேவைப்படுச்சுன்னா பார்த்துக்கோங்க. பாருங்கள், மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கரண்டி அளவுக்கு தான் ஊற்றுறேங்க. இட்லி நல்லா புசு புசுன்னு நல்லா வருங்க. நம்ம இட்லி ஊற்றிட்டு தண்ணி கொதிச்சிருக்குதுங்க, அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இட்லி ஊற்றி நம்ம மூடி வச்சுக்கலாங்க. வேகட்டுங்க. ஒரு 7 நிமிஷம் இருந்து நம்ம எடுத்து பார்க்கலாங்க. சாம்பார் நம்மளுக்கு விசில் வந்துருச்சுங்க. விசில் போனதையும் பார்க்கலாங்க. இட்லி வந்து நம்மளுக்கு இப்போ வெந்துருச்சுங்க. இப்போ இட்லி நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துகிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், இட்லி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ துணியில் ஒட்டாமல் சூப்பராக நல்லா பந்து மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு எடுத்தோம்னா இன்னும் சுத்தமாக ஒட்டாதுங்க நம்மளுக்கு.
தண்ணியே துளிக்கலிங்க, இருந்தாலும் கொஞ்சம் கூட நம்மளுக்கு கொட்டாமல் சூப்பராக இட்லி வந்துருச்சுங்க. அதை எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு இன்னொரு தட்டையும் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சாம்பார் விசில் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பராக சாம்பார் நம்மளுக்கு வெந்து காயெல்லாம் குழையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். பருப்பெல்லாம் சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு தாளிப்புக்கு ஒரு வடக்கல் வச்சு தாளிச்சுக்கலாங்க. இட்லி சாம்பாருக்கு புளியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தாளிப்புக்கு ஒரு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம பொடுசாக சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோங்க, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சிறிது கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. பொடுசாக நறுக்குன மல்லி இலையில் தூவிக்கலாங்க. பாருங்கள், புசு புசுன்னு குஷ்பு இட்லியும் சாப்பிட்டா பஞ்சு போல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் தண்ணி சட்னி நல்லா சுருக்கணும். நம்மளுக்கு சாம்பார் வந்து ஒன் பாட் cooking முறையில் ஒரே தடவையில் அப்படியே குக்கரில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இட்லியே வேண்டான்னு சொல்கிற குழந்தைகளுக்கு கூட 10 இட்லி கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற மாதிரி இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. இட்லி மாவை அரைக்கிற முறை எப்படின்னு சொல்லி நான் இன்னொரு பதிவில் போட்டிருக்கிறேங்க. அது லிங்க் கொடுக்குறேங்க, போய் பாருங்கள். ஓகேங்க, பாய்ங்க.